தலைப்பு: தந்தையின் கடைசி கடிதம். அவன் ஒரு சாதாரண பையன். ஆனால் அவனுடைய வாழ்க்கையை மாற்றிய அந்த கடைசி கடிதம், அதுதான் இந்த கதையின் மையம். ஆதி, இருபத்து நான்கு வயது இளைஞன். பெங்களூருவின் பரபரப்பான சாலைகளில் தன் பைக்கின் வேகத்தை விட வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது அவன் வாழ்க்கை. காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கணினி திரையில் கரையும் கண்கள், வார இறுதியில் நண்பர்களுடன் சில மணி நேரங்கள், எப்போதோ ஏற்பட்ட ஏமாற்றமான காதலின் நினைவுகள், மாத இறுதியில் வரும் சம்பளம், இதுதான் அவன் உலகம். நாம வாழ்றோமா இல்ல ஓடுறோமா? இந்த கேள்வி அவன் தனியாக இருக்கும் இரவுகளில் பால்கனியில் இருந்து கீழே தெரியும் வாகனங்களின் வெளிச்சத்தை பார்க்கும் போதெல்லாம் மனதிற்குள் ஒலிக்கும். ஆனால் அடுத்த நாள் காலை மீண்டும் அதே அவசரம், அதே ஓட்டம். கேள்வி பதிலின்றி காற்றில் கரையும். அவனது தந்தை கிராமீன பசுமைக்கும் மனித நேயத்திற்கும் இலக்கணமாக வாழ்ந்த ஒரு மனிதர். அதிகம் பேச மாட்டார். பாசத்தை வார்த்தைகளால் காட்டத் தெரியாதவர். ஆனால் ஆதி விடுமுறைக்கு வீட்டிற்கு வரும் ஒவ்வொரு முறையும் அவனுக்கு பிடித்த மீன் குழம்பை தன் கையால் சமைத்து அவன் சாப்பிடுவதை ஒரு ஓரமாக நின்று பார்த்து ரசிக்கும் அந்த கண்களில் தெரியும் ஆயிரம் வார்த்தைகள் பேசாத பாசம். ஒரு நாள் காலை வழக்கம் போல் அலுவலகத்திற்கு தயாராகிக் கொண்டிருந்த போது அழைத்தது அந்த அலைபேசி. உறவினர் ஒருவரின் குரல். ஆதி, அப்பா போயிட்டார்ப்பா, உடனே கிளம்பி வா. வார்த்தைகள் உறைந்தன. உலகம் சில நொடிகள் சுழன்று நின்றது. பயணம் கிராமத்தை நோக்கி. ஜன்னலுக்கு வெளியே வேகமாக பின்னோக்கி ஓடும் மரங்களைப் போலவே அவன் நினைவுகளும் பின்னோக்கி ஓடின. கடைசியாக ஊருக்கு போனபோது உடம்பு பாத்துக்கப்பா என்றவன் சொன்னதற்கு நீ நல்லா இருந்தா போதும்டா என்று தந்தை சிரித்த அந்த மெல்லிய புன்னகை, அதுதான் கடைசி உரையாடல் என்று அப்போது தெரிந்திருக்கவில்லை. வீட்டின் வாசலில் ஒரு பெரிய கூட்டம். ஆனால் ஒரு விதமான கனத்த அமைதி. உள்ளே கண்களில் ஒரு சொட்டு கண்ணீர் இல்லாமல் காய்ந்த முகத்துடன் அமர்ந்திருந்தாள் தாய். ஆதியை கண்டதும் நீ வர்ற வரைக்கும் பார்த்துட்டேதாய் தாரு, ஆனா உன்னோட பேசத்தான் முடியல என்று உடைந்த குரலில் சொன்னார். சடங்குகள் முடிந்தன. கூட்டம் கலைந்தது. தனிமை அந்த வீட்டை சூழ்ந்தது. அந்த நாள் இரவு தூக்கம் வராமல் தவித்த ஆதி தந்தையின் அறைக்குள் நுழைந்தான். அவர் பயன்படுத்திய கைத்தடி, அவர் படித்த புத்தகங்கள், மேசையில் இருந்த மூக்கு கண்ணாடி ஒவ்வொன்றும் அவரின் நினைவுகளை சுமந்து நின்றன. இயல்பாக மேசையின் இழுப்பறையை டிராவர் திறந்தான். சில பழைய காகிதங்களுக்கு அடியில் ஒரு கடிதம். மேலே ஆதிக்கு என்று தந்தையின் கையெழுத்தில். நெஞ்சு படபடக்க அந்த கடிதத்தை பிரிக்கத் தொடங்கினான். அன்புள்ள மகனே, இதை நீ படிக்கும்போது நான் உன்னுடன் இருக்க மாட்டேன். உன்னிடம் நேரில் சொல்ல பலமுறை நினைத்தும் எனக்கு வார்த்தைகள் வரவில்லை. நான் எப்போதுமே உன்னிடம் கோபமாகவோ அல்லது கண்டிப்புடனோ நடந்து கொண்டது போல உனக்கு தோன்றியிருக்கலாம். ஆனால் என் ஒவ்வொரு கண்டிப்புக்கு பின்னாலும் உன் மேல் இருந்த பாசம் மட்டுமே இருந்தது. அதை வெளிக்காட்ட தெரியாத முட்டாள் நான். மகனே, வாழ்க்கை என்பது நீ நினைப்பது போல் வெறும் வேலை, சம்பளம், பணம் மட்டுமல்ல. அதையும் தாண்டி ஒரு ஆத்ம திருப்தி, ஒரு சந்தோஷம் இருக்கிறது. வயலில் மழையின் வாசனையை நுகர்வதில், பறவைகளின் சத்தத்தை கேட்பதில், அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் ஒரு சந்தோஷம் இருக்கிறது. அந்த சந்தோஷத்தை கண்டுபிடி.
ஓடுவதை நிறுத்தி ஒரு நிமிடம் வாழ முயற்சி செய். எனக்காக இல்லை, உனக்காக. உன் வாழ்க்கை உனக்கானது. அதை நீதான் கண்டுபிடிக்க வேண்டும். அதை தேடிப் போடா கண்ணா. என்றும் உன் அப்பா. கடிதத்தை படித்து முடித்தபோது அதுவரை அடக்கி வைத்திருந்த கண்ணீர் அணையை உடைத்த வெள்ளமென அவன் கன்னங்களில் வழிந்தது. அந்த ஒவ்வொரு வார்த்தையும் தந்தையே நேரில் நின்று பேசுவது போல் இருந்தது. அந்த கடிதத்திற்கு பின் ஆதியின் உலகம் மெதுவாக மாறத் தொடங்கியது. பழைய புகைப்பட ஆல்பத்தை புரட்டினான். அதில் தந்தை அவனை தோளில் சுமந்து கொண்டு சிரித்த படங்கள், அவனுக்கு கதை சொல்லிய தருணங்கள், அவனது சின்ன சின்ன வெற்றிகளை கொண்டாடிய நினைவுகள். தந்தையின் பாசத்தின் ஆழம் அவனை சுட்டது. நான் என் அப்பா மாதிரி தான் இருக்கணும். வேலையை மட்டும் நேசிக்கிறவனா இல்ல, வாழ்க்கைய அனுபவிச்சு வாழறவனா ஆகணும். அடுத்த சில நாட்களில் தன் வேலையை ராஜினாமா செய்தான். நண்பர்கள் அவனை பைத்தியக்காரன் என்றார்கள். ஆனால் அவன் தெளிவாக இருந்தான். சொந்த கிராமத்திற்கே திரும்பினான். தந்தையின் பொழுதுபோக்கே சிறுவர்களுக்கு கதைகள் சொல்வதுதான். அந்த கதைகளை இப்போது ஆதி கையில் எடுத்தான். அப்பாவின் கதைகள் என்ற பெயரில் ஒரு சிறிய யூடியூப் சேனலை தொடங்கினான். தந்தை சொல்லும் அதே பாணியில், அதே கிராமத்து சொகசுடன் அந்த பொழுதுபோக்கு கதைகளை இன்றைய தலைமுறை குழந்தைகளுக்கு சொல்ல ஆரம்பித்தான். ஆரம்பத்தில் சிலரே பார்த்தனர். ஆனால் அவனது இயல்பான பேச்சும் கதைகளில் இருந்த உண்மையும் மெல்ல மெல்ல பலரையும் ஈர்த்தது. இன்று அந்த சேனல் அவனுக்கு வருமானத்தை விட விலை மதிக்க முடியாத மனநிறைவை கொடுக்கிறது. ஒவ்வொரு காணொளியின் முடிவிலும் அவன் சொல்வான், இது நான் சொல்லும் கதையல்ல, என் அப்பா எனக்கு சொன்ன வாழ்க்கை. முடிவுரை. தந்தையின் அந்த கடைசி கடிதம் ஒரு வாழ்க்கையின் பாதையை மாற்றி அமைத்தது. அது ஒருவனின் கண்களில் இருந்த திரையை மட்டுமல்ல, இதயத்தின் கதவுகளையும் முழுவதுமாக திறந்துவிட்டது. வாழ்க்கை என்பது வாழ்வதற்கே, ஓடுவதற்கல்ல என்பதை ஆதி உணர்ந்து கொண்டான். இது போன்ற கதைகளை கேட்க வாய்ஸ் ஆஃப் ஹரியை பின்தொடருங்கள்.
இது உங்கள் வாய்ஸ் ஆஃப் ஹரி.